ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா சார் நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படத்தோட பார்ட் டூ குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட்டை இயக்குனர் சிறுத்தை சிவா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதாவது கங்குவா பார்ட் டூ திரைப்படத்தோட அப்டேட் எப்போ வரும், படம் எப்போது வெளியாகும் அப்படின்றக்கான முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கங்குவா திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முன்னூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் வெளியான கங்குவா திரைப்படம் ஸோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெறல அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த நிலையில் தற்பொழுது ஸோ கங்குவா பார்ட் டூ குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. அதாவது கங்குவா டூ திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோட இறுதி அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட தொடக்கத்தில் கங்குவா டூ திரைப்படத்தோட படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்றக்கான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல கங்குவா திரைப்படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று இயக்குனர் சிறுத்தை சிவா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கங்குவா பார்ட் டூ திரைப்படத்தோட அப்டேட் விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு கங்குவா திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கல. இந்த ஒரு நிலையில தற்பொழுது பார்ட் டூ வேற எடுக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க. இதனால ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்களோட கோரிக்கையை ஏற்ற பார்ட் டூ எடுப்பாங்களா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நிறைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ வேணாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. நீங்க சொல்லுங்க நண்பா, கங்குவா திரைப்படத்தோட பார்ட் டூ எடுத்தா நல்லா இருக்குமா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கங்குவா திரைப்படத்தோட பார்ட் டூ எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாகிருச்சு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.